மூணுல ஒண்ணு சரியா இருந்தா கூட ஓரளவு அந்த குடும்பத்தை கொண்டு வர முடியும். என்ன அப்படின்னா, கொண்டவன் சரியாக இருந்தால் கூரை ஏறியும் சண்டை போடலாம் என்பது பழமொழி. ஒரு கட்டிய மனைவிக்கு எந்த நேரத்திலும் ஒரு கணவன் ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த மனைவியால எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்துடும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு எதிர்த்த வீட்டுக்கும் சண்டை நடக்கும்போது நம்ம புருஷன் அங்கே போய் நின்றுக்கிட்டு ஏன் பொண்டாட்டியா அவ பேசினாலும் பேசியிருப்பாங்க, என்ன என்ன பாடுபடுத்துறா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் எதிரிக்கு இடம் கொடுத்தது மாதிரி ஆயிரும். அப்புறம் மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளையா குறையிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்படிலாம் இருந்தாலும் கூட நானும் ஒரு உறவுக்காக காத்துக்கிறேன் அப்படின்னு அந்த உறவு, அந்த முக்கியமான வரவு யார் அப்படின்னு சொல்லலாமா? ஹலோ. ஆ ஆ ஆ ஆ ஆ ஏ பாடல் ஒன்று ராகம் ஒன்று, ஏ
பாடல் ஒன்று ராகம் ஒன்று
சேரும் போது அந்த கீதம் அது மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று.
மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம், மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலா,
மேகம் உந்தன் கூந்தல்
மலராடும் ஊஞ்சலா.
இளம் காதல் ராஜா கண்ணன் தமிழை தேனில் ஆடும் திராட்சை நானே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று.
அண்ணே சும்மா வாங்கண்ணே.
பெருமாநாடா
கபடி குழுவா? பெருமாநாடு கபடி குழு பேர் என்ன? சரி சரி, இணைந்த கைகள் கபடி குழு சார்பாக இந்த அன்பளிப்பு அளிக்கிறோம்.
இணைந்த கைகள். ஆமா, உங்க உங்களுடைய சார்பாகவும், பேர் இல்லை கணேசன் அவர்கள் சார்பாகவும், புதுக்கோட்டை மாவட்டம் பெருமாநாடு இணைந்த கைகள் கபாடி குழு. ஆகா, ரொம்ப சந்தோஷம். ம், மெய்யானது தான் அது. ஆமாம், அன்பு உள்ளவங்க சார்பாக என்னுடைய பாடலை பாராட்டி எனக்காக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தி உள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். இந்த முருகனுக்காகவே பிறந்து இந்த முருகனுக்காகவே வளர்ந்து அவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நல்லதையே பேசி நல்லதையே நினைக்கும் பொழுது நம் வாழ்க்கை நடப்பது எல்லாமே நல்லதாகவே அமையும். நல்லதையே பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனுடைய திருநாமத்தை தான் சொல்ல வேண்டும். நல்லதையே நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனை தானே நினைக்க வேண்டும். அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. நான் அடைக்கலம் தந்தே என் அழகை நீ எறிவாயே வெண்ணிலவே. மலரும் வானிலவும் கொஞ்சம் அழகெல்லாம் உன் எழில் வண்ணமே. குழலும் யாழிசையும் கொஞ்சம் அழகெல்லாம் உன் குரல் வண்ணமே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என்
நறுகள்
நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை நீ எறிவாய் பெண் நிலவே. அந்த ஒரு நாள் ஆனந்த திருநாள் என்று நினைத்தால் என்னென்ன சுகமோ
என்று நினைத்தால் என்னென்ன
பாதி விழிகள் மூடி கிடந்தே,
பாதி விழிகள் மூடி கிடந்தே,
பாதி விழிகள் மூடி கிடந்தே, பாவி மேனியிலே நீ பார்த்தாயோ பெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை நீ எறிவாய் பெண்ணிலவே.
அருகில்
ஆடும் கனியை ஆடாமல் எடுத்தான், வாடும் மலரை வாடாமல் தொடுத்தான். பாடி முடித்தான், சூடி கொடுத்தான்,
பாடி முடித்தாள் சூடி கொடுத்தாள்.
பாடி முடித்தான், சூடி கொடுத்தான். பாவை மேனியிலே நீ பார்த்தாயோ பெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே
நினைவில்
அவர் இருந்தார் என் நான் அடைக்கலம் தந்தே என் அழகை நீ எறிவாய் பெண்ணிலவே.
நருகில்
வானும் நதியும் மாறாமல் இருந்தால் நானும் அவரும் மாறாமல் இருப்போம்.
நானும் அவரும் மாறாமல் இருப்போம்.
சேர்ந்து நடப்போம், சேர்ந்து சிரிப்போம்,
சேர்ந்து நடப்போம், சேர்ந்து சிரிப்போம்.
சேர்ந்து நடப்போம், சேர்ந்து சிரிப்போம். பாவை மேனியிலே நீ பார்த்தாயோ பெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை நீ எறிவாய் பெண்ணிலவே, நீ எறிவாய் பெண்ணிலவே, நீ எறிவாய் பெண்ணிலவே.
நினைவில் அருகில்.
இப்படி இவர் இணைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. இவர் நினைச்ச பாடணும் அப்படின்னா விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம். ஆமா, இருந்தாலும் என்ன பாட்டுனே? என்ன பாட்டு? என்ன பாட்டுன்னு சொன்னா பாடுவோம், இல்லைன்னா தெரிஞ்ச பாட்டை தான் பாட முடியும். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக அவரை எப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அற்புதமான ஒளிபெருக்கி. உண்மையிலேயே இந்த பனி நேரத்துலையும் நாங்கள்லாம் அப்படி பாடுறோம்னா நீங்கள் அந்த அளவுக்கு அழகாக ரொம்ப சிறப்பாக, ஏன்னா இது அதாவது நிறைய அடுக்கி வச்சிருந்தா மட்டும் பத்தாது. ஒரு சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய இவ்வளோ உயரத்தில் அடுக்கி வச்சுருப்பாங்க இந்த பாக்ஸ் எல்லாம். ஆனால் உண்மையிலேயே ஒழுங்காக அதை வந்து சரி பண்ணி ஆப்ரேட் பண்ண முடியாது. ஆனால் ரொம்ப அற்புதமான முறையிலே தூங்காமல் அப்படியே உட்காந்துருந்து எந்த இடத்துல எக்கோ வைக்கணும், எந்த இடத்துல கூட்டணும் குறைக்கணும் அப்படின்னு பார்த்து ரொம்ப அற்புதமாக அமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. விஎம் சித்ரா ஆடியோஸ் அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இந்த மைக்கு மட்டும் நல்லா இல்லைன்னு வைங்க, சுசீலா அம்மாவே வந்து பாடினாலும் வெளியில் கேட்காது. ஆனால் அற்புதமான ஒளிபெருக்கி நல்லா அமைச்சிருக்கீங்க, சந்தோஷம். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக ரெண்டரை வைங்க. பூமாலை ஒரு பாவையானது, புல்மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. இணையார்தான் பூமாலை ஒரு பாவையானது, புல்மாலை ஒரு பாடல் பாடுது. இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. இணையார்தான் பூமாலை ஒரு பாவை,
பாவையானது.
புல்மாலை ஒரு பாடல் பாடுமா. பாடும்போது பூங்காற்று, ஓடும் போது நீரூற்று, என்னை போல பெண் இல்லையே, பெண்ணை வென்ற ஆணில்லையே. முட்டை போடு பெட்டை கோழியே, சேவை கூட போராட்டமா. சேவை கோழி கொத்தும் வேளையில் பெட்டை கோழி தாங்காதம்மா, தப்பான தாளங்கள் போடாதே,
தக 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 தகத்தா
உப்புக்கள் வைரங்கள் ஆகாதே, ஆடலில் பாடலில் வல்லவன் பூமாலை ஒரு பாவையானது, புல்மாலை ஒரு பாடல் பாடுது. லல்லா லா லா லல்லா லல்லா லா லா லல்லா லல்லா லா லா லல்லா லா லா லா. சாமி கூட ஆடத்தான் சக்தி போட்டி போடத்தான் அம்பாக்கதி என்ன ஆச்சு, அம்பலத்தில் நின்னே போச்சு. காலை தூக்கி நீ ஆடலாம் கடவுள் என்ற பேராகுமா, காக்கை கூட பாட்டு பாடலாம் குயிலின் கீதம் போலாகுமா. என்னோடு நீ வந்து மோதாதே,
தக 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 தகத்தா.
உப்புக்கள் வைரங்கள் ஆகாதே, ஆடலில் பாடலில் வல்லவன் பூமாலை ஒரு பாவையானது,
ஒரு பாவையானது
புல்மாலை பாடல் பாடுது.
ஒரு பாட்டு பாடுது.
இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை, இதை பார்க்க பார்க்க புதுமை, இதை கேட்க கேட்க இனிமை. பூமாலை ஒரு பாவையாகுமா, புல்மாலை ஒரு பாடல் பாடுமா. நன்றி. கைதட்டி அன்பு உள்ளங்களுக்கு நன்றி. நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்படி இவரை இணைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. இவரை நினைச்சு பாடணும் அப்படின்னா விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் கூட ஆமாம், இன்னைக்கு பெண்கள் கூட்டம்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் பேர் இருக்காங்க, பரவாயில்ல. உண்மையிலேயே இந்த சீசன் ஆரம்பத்தில் இங்கே தான் நான் கூட்டத்தை பார்க்குறேன். ஆமாம், இல்லைன்னா பனி பனியில் உட்காந்து பார்க்குறதே பெரிய விஷயம். ஆமாம், இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்குன்னு நல்லா ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த கொட்டகையெல்லாம் போட்டு மக்கள் பாதுகாப்பாக உட்கா உட்காரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பான முறையில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்படிப்பட்ட இந்த அற்புதமான இடத்திலே மீண்டும் மீண்டும் இந்த முருகனுக்காக பாடிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் மூவாயிரம் நாலாயிரம்லாம் ஐயாயிரம் வரைக்கும் உள்ளே கிடக்கு. அவங்களையெல்லாம் வெளியில் வர வைக்கணும் அப்படின்னா நம்மளும் உள்ளே போய் ஆகணும். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக அவரை குறிஞ்சி மலரில் வழிந்த ரசத்தை உறிஞ்ச துடிக்கும் உதடு இரண்டும் ஓடியதென்ன, பூவிதழ் நாடியதென்ன, என் மனம் பாடியதென்ன, உன்னழகை கண்ணியர்கள் கண்டதினாலே உள்ளமெல்லாம் உன்வசமாயானதினாலே கண்ணி உந்தன் மீதில் ஆசை கொண்டதினாலே காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தைப் போலே நீங்காத ஆசை ஒன்று நெஞ்சோடு உண்டு. ஒரு ஜானகி ஒரு கண்ணகி இது போலவே உன்னோடு நான் ஈரேழு ஜென்மம் வர வேண்டும். மலையோரம் மயிலே விளையாடும் குயிலே விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே,
மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே, விளையாட்ட சொல்லி தந்ததாரே.
விளையாட்டு சொல்லி தந்ததாரு. பூமர காற்று தாமரந்தான், பூமர காற்று தாமரந்தான் வீசுது இங்கே வாசனதான். மாதுளம் போவே யோசனையேனோ மாமனை தானே சேரணுமானே. ஆ ஆ மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே
விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. ஊமர காற்று தாமரந்தான் காவிரியாற்றும் கரையினிலே காற்றினில் ஆடும் பூங்கொடியே ஆடிடும் போவும் ஆசை தாண்டி மாமனை தானே சேரணுமானே. ஆ ஆ
மலையோரம் மயிலே
விளையாடும்
குயிலே
விளையாட்டு சொல்லி தந்ததாரு, விளையாட்டு சொல்லி தந்ததாரு. மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே
மலையோரம் மயிலே
விளையாடும் குயிலே.
நன்றி நன்றி. இப்படி பாட்டுக்கு பாட்டு கைதட்டும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏன்னா உலகத்திலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எது அப்படின்னா அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறது தான் மிகப்பெரிய சந்தோஷமா. அது மாதிரி நான் பாடிய பாடலுக்கெல்லாம் இங்கே இசைக்கக்கூடிய இந்த இசை கலைஞர்களுக்கும் எல்லாருக்குமே சேர்த்து அற்புதமான முறையிலே கரகோஷம் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த சிவகங்கை பக்கம் ஒரு நாடாதுக்கு போயிருந்தேன். சத்தியமாக இது நடந்த உண்மை. நான் எல்லா மேடையிலும் சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். நான் வெளியில போய் ஒரு நாலு பாட்டு பாடினேன். அவர் இருந்த போதைக்கு விழுந்து படுத்துட்டார். அவ்வளவுதான் பார்க்க முடிஞ்சு விழுந்து படுத்துட்டார். காலையில நான் ஆறு மணிக்கு அடையாளம் கேட்டு நம்ம வைரமணி அண்ணன் ராஜபாட்டு அவர் அடையாளம் பாடிக்கிட்டு இருக்காரு. அப்ப எந்திரிச்சு இவர் தூங்கி எந்திரிச்சு அப்ப உட்கார்ந்தாரு. ஆறு மணிக்கு எந்திரிச்சு உட்கார்றாரு. உட்கார்ந்துக்கிட்டு விடாம அங்கே கீழே இருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருந்தார். பார்த்துட்டு என்னை என்ன கேட்டார் தெரியுமா? நீ இன்னும் போகலையா? அப்படி நான் பயந்துட்டேன். இன்னும் போகலையான்னா எங்கே போக சொல்றாரு. காரணம் என்ன அப்படின்னா அவர் பன்னெண்டு மணிக்கு என்னை பார்த்துட்டு படுத்தாரா இல்லையா? காலையில எந்திரிக்கும் பொழுது நான் தான் மேடையில் நிற்கிறேன். அப்ப பன்னெண்டு மணியில இருந்து நானே நிற்கிறேன்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அப்படிலாம் இல்லாம ரொம்ப அற்புதமான முறையிலே கைதட்டி எங்களை எல்லாம் உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இருந்தாலும் அவருக்காக ஒரே ஒரு பாடல். என்னண்ணே எவ்வளவு பாட்டு வேணாலும் பாடலாம், ஆனா அடுத்த ஆள்னா வரணும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசைதர பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹை.
ஆசைதர பார்வைகள் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். கள்ளிருக்க மலரே வளைந்தாடு, களைப்பார மடுகில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. ஓய் ஓய் ஓ விம்மி வரும் அழகில் நடை போடு, வந்திருக்கும் அழகை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. ஓ ஓ மன ஊஞ்சல் மேலே பூமழை தூவிட உரியவள் நீதான். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம் சுகம். கண்ணருகில் பெண்மை குடியேறு, கையருகில் இளமை தடுமாறு, திண்ணையில நீரில் பதமாக ஒன்றை நான் தரவா இதமாக. ஓய் ஓய் செங்கனையில் தலைவன் பசியாறு, சென்ற இடம் தேனின் சுவையூறு, பங்கு பெற வரவா துணையாக. ஓ ஓ உள் பாதையிலே நான் ஊர்வலம் அருவி புதுமையை நீ பாடு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே சுகம் சுகம் சுகம்.
ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹை.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
சரி.